meenam.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் ஏன் பொது பலன்கள்னு சொல்கிறோம்னா, சிறப்பு பலன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், பொது பலன்கள்ங்கும் போது இந்த மாதத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எங்கெங்க எந்தெந்த ராசியில சஞ்சரிக்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாங்க, அவங்க நம்ம மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை செய்வார்கள் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்குறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றாங்க. அவங்க யாருடைய நட்சத்திரத்துல அந்த குரு சஞ்சாரம் பண்றாங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்துல. சுக்கிரன் உங்க மீன ராசிக்கு கோச்சாரத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். இந்த மாசம் பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் அத்தனை கிரகங்களும் சஞ்சரிக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தான் சூரிய பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனியோட வருவார். அது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், ஆசைகள் அபிலாசைகள் நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய ஆண் நண்பர்களாலும் சரி, பெண் நண்பர்களாலும் சரி, அதோட உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ரெண்டாம் அதிபதி செவ்வாய் பதினொன்னுல இருக்கார், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா கோச்சாரத்தில் குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க. அப்படி இருந்தாலே நீங்கள் கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வாங்குவதற்கு நமக்கு பண வசதி, பொருளாதார வசதி வேணும். அதை இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்பத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும், அதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு தேவை தைரியம், தன்னம்பிக்கை, அதை காட்டிலும் உங்களுக்கு நம்பிக்கை. ஸோ நீங்கள் என்ன காரியத்தில் எடுத்த காரியத்தில் நீங்கள் முயற்சியை விடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்குது, சக்ஸஸ் பண்ணுவீங்க.
இளைய சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களால் நன்மைகள் உண்டு. இதே தான் நம்முடைய நெருங்கிய உறவினர்களாலும் நன்மைகள் உண்டு. ரொம்ப நாளாக சொத்துக்கள் விற்காம இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு அந்த ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும். கையில் பணம் தனம் இருக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ லைஃப்பில் உங்களுக்கான எண்ணங்கள் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கட்டும், சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ராஜெக்டில் ஆரம்பத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட கண்டிப்பாக ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு மகசூல் லாபம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அண்டர் எஜுகேஷனும் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் இந்த வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது மட்டும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் தளத்தை சனி பகவானும் அடுத்து குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலே நீங்கள் வேலை இல்லைங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களுடைய கரியரில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. வேறு ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு மானிட்டரி பெனிஃபிட்டோ இதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காதுங்கிறாங்க, கவலைப்படாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், இனிமேல் எனக்கு வேலை அமையுமா நினைக்காதீங்க, முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். அதே மாதிரி தான் வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டு இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்கள் வேலைக்கு தகுந்த சம்பளம், இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஏதாவது காம்படிஷன் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க, any other quasi government examination எழுதியிருக்கீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் ரிசல்ட் வந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்வியூ எதுவும் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது.
நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்குகளில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நல்ல ஒரு வளர்ப்பு பிராணிகள் வீட்டில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் இது வரைக்கும் வேண்டான் இருந்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க பண்ணுங்க. ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுக்கெல்லாம் மேலத்துக்கு மேலே நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பத்து அப்படின்னாலே உங்களுடைய ப்ரெஸ்டீஜ் கூடும், கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும், ஆனர் அண்ட் ப்ரெஸ்டீஜ் கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், அதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ரேஸ் லாட்ரி ஆன்லைன் பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்களா நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்பட வேண்டாம். அந்த நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்லதொரு ரிட்டர்ன்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக இப்போ நீங்கள் ப்ராஜெக்டை அந்த புக் பண்ணுவீங்க, டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணுவீங்க, அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கிடைப்பதற்கோ வருவதற்கோ வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்க. பைரவரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய முன்னேற்றம், வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.